வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து எட்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் மூன்று வினைமுற்றுங்கிற இலக்கணத்துக்கான புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் நான் வந்து பார்க்க போகிறோம். இதற்கான கொஸ்டின்ஸ் நமக்கு அறுபத்தி ரெண்டாம் பக்கம் இருக்குது. அறுபத்தி ரெண்டாம் பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் ஒன் வேர்ட், மாடு வயலில் புல்லை மேய்ந்தது. இத்தொடரில் உள்ள வினைமுற்று. ஆன்சர் வந்து மேய்ந்தது. அடுத்து இரண்டாவது, பின் வருவனவற்றுள் இறந்த கால வினைமுற்று டேஸ். ஆன்சர் படித்தான். அடுத்து மூன்றாவது, பின் வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல் டேஸ். ஆன்சர் ஓடு. அடுத்து சிறுவினா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வினைமுற்று என்றால் என்ன? ஆன்சர் வந்து அறுபதாவது பக்கம் இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன எழுதணும்னா, இந்த அதில் வினைமுற்றுங்கிற இதில் மூணாவது லைனில் பொருள்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். பொருள் பொருள் முற்று பெற்ற வினை சொற்களை முற்று வினை அல்லது வினைமுற்று என்பர். அந்த ஒரு லைனை எழுதிட்டு எடுத்துக்காட்டுன்னு போட்டு மலர்விழி எழுதினாள் அந்த இதை எழுதிக்கோங்க. இது வந்து முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கொஸ்டின், தெரிநிலை வினைமுற்று எவற்றை காட்டும்? ஆன்சர் வந்து அறுபதாவது பக்கம் இருக்குது. அதில் நீங்கள் எப்படி எழுதணும்னா, செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறும் வெளிப்படுமாறு அமைவது தெரிநிலை தெரிநிலை வினைமுற்று எனப்படும். செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறும் அந்த முதன்மையானவும் யாகும் இவை இருக்கலாம், அது எல்லாத்தையும் அடிச்சிருங்க. ஆகிய ஆறும் அடுத்து நீங்கள் என்ன எழுதணும்னா வெளிப்படுமாறு அமைவது தெரிநிலை வினைமுற்று எனப்படும். இது வந்து ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க, வியங்கோள் வினைமுற்று விகுதிகள் யாவை? ஆன்சர் வந்து அறுபத்தி ஓராவது பக்கம் இருக்குது. வியங்கோள் வினைமுற்று சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் என்னெல்லாம் வரும்னா கா, இய, இயர், அல் இந்த நாலு வரும். அது வந்து வியங்கோள் வினைமுற்று விகுதி. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது கொஸ்டின், ஏவல் வினைமுற்றுக்கும் வியங்கோள் வினைமுற்றுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் யாவை? ஆன்சர் வந்து அறுபத்தி ஓராவது பக்கம் இருக்குது. நமக்கு ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க பாருங்க, அந்த அட்டவணையை ஃபுல்லாக எழுதிக்கோங்க. நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம வந்து இப்போ இலக்கணம் பார்த்துட்டோம். புக் பேக் முன்னாடி சில கொஸ்டின்ஸ் ஒன்று ஆன்சராக இருக்கும்ல, அதுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். அறுபத்தி நாலாம் பக்கம் நமக்கு வந்து பின்வரும் தொடரில் உரிய இடங்களில் நிறுத்த குறிகளை இடுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. அதற்கான ஆன்சர்ஸ் நான் காமிக்கேன். அதை அப்படியே நீங்கள் வந்து பார்த்து வந்து நீங்கள் அதுக்கு புக்கில் வந்து நீங்கள் குறிச்சிக்கோங்க. பாருங்க, பூக்கள் நிறைந்த இடம் சோலை ஆகும். லாஸ்ட்டாக வந்து புள்ளி வச்சுக்கோங்க. அடுத்து திருக்குறள் அறம் கடத்து ஒரு கமா, பொருள் கடத்து ஒரு கமா, இன்பம் எனும் முப்பால் பகுப்பு கொண்டது. அடுத்து லாஸ்ட்டாக வந்து புல் ஸ்டாப். அடுத்து தமிழ் மொழி செம்மையானது, வலிமையானது, இளமையானது. அந்த அந்த நிறுத்த குறிகளை நீங்கள் பார்த்து வந்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பின்வரும் பத்தியில் உரிய இடங்களில் நிறுத்த குறிகளை இடுக. இதே நிறுத்த குறிகளை இட சொல்லியிருக்காங்க. நான் உங்களுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள், அதே நீங்கள் பார்த்து வந்து ஆன்சர் எழுதிக்கோங்க. வீடியோவை பாஸ் பண்ணி ஆன்சர் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அறுபத்தஞ்சாம் பக்கம் நமக்கு மாபெரும் புத்தக கண்காட்சின்னு சொல்லி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்டு அது கீழே சில கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் நம்ம வந்து மேலே இருக்க அந்த அட்வர்டைஸ்மெண்ட்லேருந்து பார்த்து எழுதணும். ஃபஸ்ட்டு எந்த நாளை முன்னிட்டு புத்தக காட்சி நடத்தப்படுகிறது? ஆன்சர் வந்து உலக புத்தக நாள். அடுத்து இரண்டாவது, புத்தக காட்சி எங்கு நடைபெறுகிறது? ஆன்சர் வந்து ராயப்பேட்டை ஒய்எம்சிஏ மைதானம்.
அடுத்து மூன்றாவது, புத்தக காட்சி எத்தனை நாட்கள் நடைபெறுகிறது? ஆன்சர் வந்து பதினோரு நாட்கள். அடுத்து நாலாவது, புத்தக காட்சிக்கான நுழைவு கட்டணம் எவ்வளவு? ஆன்சர் வந்து நுழைவு கட்டணம் இல்லை. அடுத்து ஐந்தாவது, புத்தகம் வாங்குவோருக்கு வழங்கப்படும் சலுகை யாது? ஆன்சர் வந்து பத்து சதவீத கழிவு. நெக்ஸ்ட் பின்னாடி நமக்கு ஆன்சர் கொஸ்டின் கொடுத்து ஆன்சர் கேட்டிருக்காங்க பாருங்கள். திரைப்பட பாடலாசிரியர் சோமுவின் ஊர் என்னதுன்னா ஆலங்குடி. அடுத்து அறியாமையை நீக்க அறிவை விளக்குவது கல்வி. அறிவற்றவர் கூறும் சொற்களை பொறுத்தல் வந்து அறிவு. இயற்கை டேஸ் எனப்படுவது பெரிய புராணம். ஆன்சர் வந்து அன்பு. அடுத்து ஏட்டு கல்வியுடன் டேஸ் கல்வியும் பயில வேண்டும். ஆன்சர் வந்து இயற்கை. திருவிக்கா எழுதிய நூல்களில் ஒன்று டேஸ். ஆன்சர் பொதுமை வேட்டல். இது தமிழ் டேஸ் திருவிக்கா, தமிழ் தென்றல். அடுத்து இந்த கட்ட கட்டமாக போட்டிருக்காங்களா, அதுலேயும் நீங்கள் ஆன்சர் எழுதிக்கோங்க. லாஸ்ட்டாக பாருங்கள், பழமொழின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் அறிவே ஆற்றல் சொல்லி எழுதிக்கோங்க. நீங்கள் வீடியோவை பாஸ் பண்ணி பார்த்து எழுதிக்கோங்க. இப்போ நம்ம வந்து மூணாவது இயல் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.